السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொலியின் வாயிலாக உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றும் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் நல்ல நல்ல உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சிறிது காலங்கள் கொஞ்சம் வேலைகள் ஈடுபட்டிருந்ததால் தொடர்ந்து நம்மளால் உபதேசங்களை பதிய முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலே நிறைய உபதேசங்களை நாம் கேட்பதற்கும் அதன்படி அமல் செய்வதற்கும் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உரையாக நாம் பார்ப்பது தீபாவளியினால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். இந்த பண்டிகை என்பது நமது சகோதர மதத்தினரை சார்ந்த சார்ந்தவர்களால் கொண்டாடப்படக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகையை தற்போது உள்ள முஸ்லிம் சமுதாயமும் சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவர்களுமே இந்த பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் இன்று இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அருள் செய்த மக்களை தவிர ஏராளமானவர்கள் இந்த தீபாவளி பண்டிகைகளை இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் விஷயத்தில் மிகவும் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது இந்த மார்க்கத்திலே மிகவும் இது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது அவருடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பிற மா பிற சமயத்தவர்களுடைய மார்க்கத்தை அவருடைய பண்டிகைகளை எல்லாம் நாம் கொண்டாடுவது என்பது இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியது, இறைவனுடைய வெறுப்பை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த பண்டிகைகளிலே நாம் ஈடுபடாமலும் ஆர்வம் காட்டாமலும் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பண்டிகைகள் நம்முடைய பண்டிகையை மட்டும்தான் நாம் கொண்டாட வேண்டும். அல்லாஹ் குரானிலே பேசும் பொழுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ அது கொள்கையை சம்பந்தப்பட்ட மட்டும் அந்த வார்த்தை கிடையாது, அவர்களுடைய பண்டிகைகளிலும் சம்பந்தப்பட்டதுதான். அவருடைய பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடட்டும், நம்முடைய பண்டிகைகளை நாம் கொண்டாடுவோம். அதை விட்டு விட்டு அவருடைய பண்டிகைகளையும் நாம் கொண்டாடினோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு சமமானவர்களாக நாம் மாறிவிடுவோம். இந்த தீபாவளியினால் ஏற்படக்கூடிய தீமைகள்ல முதலாவது என்ன தெரியுமா? நம்முடைய ஈமானுடைய பலம் குறைந்தவர்களாக நாம் திகழ்கின்றோம். அந்த இபா அந்த கொண்டாட்டங்களிலே நாம் ஈடுபட்டால் நம்முடைய ஈமானிலே குறைபாடு இருக்கின்றது, நம்முடைய ஈமானிலே பலகீனம் இருக்கின்றது என்று பொருள். எனவே அந்த அந்த கொண்டாட்டங்களிலே நாம் ஈடுபடக்கூடாது. ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் அருள் செய்த மக்களை தவிர ஏராளமானவர்கள், சிறியவர்களிலிருந்து முதியவர்கள் வரை, வாலிபர்கள் உட்பட எல்லோரும் இந்த தீபாவளி கொண்டாட்டத்திலே ஈடுபடுகிறார்கள், வெடி வெடிக்கின்றார்கள். இன்னும் பட்டாசுகள், இன்னும் இன்னும் மத்தாப்புகள், இதை போன்ற எல்லா விதமான விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனால் என்ன என்னென்ன பாதிப்புகள் வரும்? முதலாவது நம்முடைய ஈமானிலே பாதிப்பு ஏற்படுகிறது. இரண்டாவது, மக்களுக்கு இதன் மூலமாக நிறைய இடைஞ்சல்களும் இடையூறுகளும் ஏற்படுகிறது. நம் வெடி வெடிக்கின்றோம், அந்த வெடியினுடைய சப்தம் எத்தனையோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் அந்த அந்த இடத்துல அந்த தெருவுகளிலே இருப்பார்கள். எவ்வளவு கர்ப்பிணி பெண்கள் இருப்பார்கள், சிறுவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களுக்கு இடையூறாகவும் அவர்களுக்கு ஒரு படபடப்பை, அவர்களுக்கு ஒரு ஒரு அசௌகரியமான ஒரு சூழலை உண்டாக்குகின்றது. என்றைக்குமே சரி, பிறருக்கு நாம் எந்த வகையிலும் எந்த ஒரு துன்புறுத்தலையும் நாம் கொடுக்கக்கூடாது. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் என்றாலே தன்னுடைய செயலின் மூலமாகவும் சரி, தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாகவும் சரி, யாருக்கும் எந்த விதமான தொல்லையும் தரக்கூடாது. அவர்தான் முஸ்லிம். ஒரு நல்ல முஸ்லிம் என்றாலே, ஒரு ஈமான்தாரி என்றாலே, அவரின் மூலமாக, அவருடைய செயலின் மூலமாக எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு மனிதர்களுக்கும் எவ்விதமான இடைஞ்சல்களும் இருக்கக்கூடாது. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? நாம் சிந்திக்க வேண்டும்.
வெறுமனே இந்த வெடி வெடிப்பது மட்டும் வெடிச்சா மட்டும் என்ன, நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தான் கிடைக்கும், அவ்வளவுதானே ஒழிய அதன் மூலமாக எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இந்த வெடி வெடிப்பதால் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமே ஒழிய வேற எந்த விதமான பிரயோஜனங்களும் கிடையாது. ஆனால் இந்த வெடி வெடிப்பதை தான் இன்றைய முஸ்லிம் சமூகத்தில் உள்ள வாலிபர்கள் உட்பட கடைகளிலே ரூபாய் கொடுத்து வாங்கியும் வெடிக்கின்றார்கள். சில பேர்லாம் மட்டும் வந்து கேட்குறாங்க, அது நாங்க வாங்கல, நாங்க வந்து வெடிலாம் வாங்கல, யாராவது அன்பளிப்பா கொடுக்கறாங்க, அதை வெடிக்கலாமா? நம்ம மாணவர்களே கேட்குறாங்க சில பேர், நாங்க வந்து வெடிக்கல, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கொடுத்தா வாங்கலாமா? வாங்கக்கூடாது, வாங்குவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி வாங்கினாலும் அதை தண்ணீர் ஊற்றி அழித்து விட வேண்டுமே ஒழிய அதை பயன்படுத்தவும் கூடாது. அந்த வாங்கிய பொருளை பிறருக்கு அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளும் வெடிக்க கூடாது, அதை மற்றவங்களுக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கிஃப்டாகவும் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த வெடி வெடிப்பது என்பது நம்முடைய இந்த தீபாவளி கொண்டாட்டத்திலே நாம் ஈடுபடுவது என்பது இந்த மார்க்கத்திலே அது தடை செய்யப்பட்டது. அதற்கும் இந்த மார்க்கத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது நேர்முரணான ஒரு விஷயம். அதிலே நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நேரங்களை நாம் வீணடித்து விடக்கூடாது. சரி, இந்த தீபாவளியால் ஏற்படக்கூடிய தீமைகளிலே இரண்டாவது, பொதுமக்கள் அதன் மூலமாக நிறைய பாதிப்பு அடைகிறார்கள். மூன்றாவது, பிள்ளைகளுக்கு ஒரு தவறான ஒரு வழக்கமாக, ஒரு வழிமுறையாக அது இருக்கிறது. இப்ப நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த தீபாவளி பட்டாசுகளை எல்லாம் வாங்கி கொடுத்தோம் என்றால், இன்றைய சின்ன வயசுலேயே அவர்களுக்கு நாம் பழக்கத்தை கொடுத்தோம் என்றால், நாளடைவிலே அவர்கள் வாலிபர்களாகி அதற்கு பெரிய வயதுகளை எல்லாம் அடைந்த போது அவர்கள் அந்த வெடி வெடிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, அந்த ஆர்வம் அவருடைய உள்ளத்திலே வரும். ஏன்? சின்ன வயசிலே, சிறிய வயதிலே அவர்கள் வெடித்ததின் காரணமாக அதன் மூலம் அதன் மூலம் ஒரு ஒரு ஹாப்பினஸ் கிடைத்ததினால் அவர்கள் வளர்ந்த பிறகும் அந்த பயன் எனக்கு வேண்டும், அந்த கொண்டாட்டம் எனக்கு வேண்டும், இதுவும் நம்மளுடைய கொண்டாட்டம் என்று அவருடைய உள்ளத்திலே பதிவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களை சின்ன பிள்ளை தானே வெடிச்சிட்டு போத்தோமே விடக்கூடாது. பெற்றோர்களாகிய நீங்கள் மிகவும் கவனமாக அவர்களை கையாள வேண்டும். ஏனென்றால் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் ஃபேமிலியையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் பாதுகாப்பா இருங்க, தீமையான விஷயங்களை செய்யாம. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்களும் தீமையான விஷயங்களிலே ஈடுபடாமல் அவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ நம்ம இந்த மாதிரியான தீமையான விஷயங்களை சின்ன பிள்ளை தானேன்னு சொல்லி பழக்கி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அவர்கள் பெரிய வயதிலே அதை செய்வதற்கு மிகவும் துணிச்சல் உடையவர்களாக, மிகவும் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுவே இது போன்ற நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதெல்லாம் நாம் சொல்ல வேண்டும் என்றால் நேரம் கணக்கிலே ஆகிவிடும். அதனால் நாம் ஒரு மூன்று விஷயங்களை தான் சொல்லியிருக்கின்றோம். ஒன்றாவது, இந்த வெடி வெடிப்பதன் மூலமாக இந்த தீபாவளி கொண்டாட்டத்திலே ஈடுபடுவதன் மூலமாக நம்முடைய ஈமான் கேள்விக்குறியாகுகின்றது. இரண்டாவது, இது பொதுமக்களுக்கு மிகவும் இடைஞ்சல் தரக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவது, சிறிய வயதிலே உள்ளவர்கள் வெடிப்பதன் மூலமாக அவர்கள் பிற்காலத்திலே அதை கொண்டாடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதை போன்ற நிறைய ஆபத்துகளும் நிறைய விதமான விபத்துகளுக்கும் இந்த ஒரு இந்த தீபாவளி கொண்டாட்டம் என்பது ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே இந்த இந்த மாதிரியான தேவையில்லாத கொண்டாட்டங்களிலே நம்முடைய நேரங்களை செலுத்தாமல் அல்லாவிற்கு பிடித்தமான அல்லாவினுடைய நேசங்கள் எதெல்லாம் கிடைக்குமோ அதிலே நம்முடைய காசு பணங்களையும் நம்முடைய நேரங்களையும் செலவழிப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் எல்லா விதமான அளவுகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் இன்று எப்படி நாம் ஒன்றா ஒன்றாக இருக்கிறோமோ அதே போல நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனத்திலே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.